So hi guys, once welcome back to channel Gizbot Tamil. Nothing Phone two A பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களோட Special Edition வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இந்தியன் மார்க்கெட்டில். ஸோ அந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா யூனிக்கான டிசைன் வித் ரெட், எல்லோ மற்றும் ப்ளூ கலர் வேரியண்ட்டில் இந்த ஃபோன் வந்து லான்ச் ஆயிருக்குங்க. ஸோ இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twelve G B of RAM with two fifty six G B ஸ்டோரேஜோட launch ஆயிருக்கு. ஸோ இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஜூனில் வந்து கண்ட்ரியில் உங்களுக்கு சேல்ஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MediaTek Dimensity seven two double zero pro processor தான் இதில் கொடுத்துருக்காங்க வித் டியூல் ரியர் செட்டப் கேமராவோட. ஸோ இப்போ இந்த Nothing Phone two A special எடிஷனோட price range என்னவா இருக்க போகுதுன்னு பார்த்துருவோம். இந்தியன் மார்க்கெட்டில் twelve G B RAM with five twelve G B storage பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்த மாடல், அதாவது standard model Nothing Phone two A பார்த்தீங்கன்னா eight G B RAM with one twenty eight G B storage பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு அவைலபிளாக இருந்தது. இப்போ இது வந்து டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு அவைலபிளாக இருக்குங்க இந்த Special Edition. ஸோ இந்த ஃபோனோட டிசைனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நார்மல் ஒயிட் கலர் வேரியண்ட்டில் தான் வரப்போகுது ரெகுலர் மாடல். பட் அதில் வந்து உங்களுக்கு ரெட், ஒயிட் மற்றும் ப்ளூ கலர் ஆக்சென்ட் கொடுத்துருக்காங்க ரியர் பேனரில். மற்றபடி பெரிய ஒரு மாற்றம்லாம் கிடையாது. ஸ்டோரேஜ் மற்றும் ரேம் மட்டும்தான் இவங்க பெருசாக மாற்றிருக்காங்க. இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் மற்றும் ஃபீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் Nothing Phone two A பார்த்தீங்கன்னா six point seven inch full H D plus AMOLED display உங்களுக்கு வந்துட போது. அடாப்டிவ் ரிஃப்ரெஷ் ரேட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது தேர்ட்டி ஹர்ட்ஸ்லேருந்து ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் வரைக்கும் நம்ம செட் பண்ணிக்க முடியும். Cornering Gorilla Glass five protection கொடுத்துருக்காங்க. MediaTek Dimensity seven two double zero pro ப்ராசரும் இதில் கொடுத்துருக்காங்க. Maximum of twelve G B of RAM வரைக்கும். டியூல் ரியர் செட்டப் கேமரா கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஃபிஃப்டி மெகா பிக்சல் உங்களுக்கு சென்சார் கொடுத்துருக்காங்க பிரைமரியாக. அது அல்ட்ரா வைட் லென்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் ஃபிஃப்டி மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. செல்ஃபி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து thirty two mega pixel selfie ஷூட்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட மேக்ஸிமம் ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two fifty six G B storage வரைக்கும் இருக்குது. அடிஷ்னலாக நீங்கள் எஸ்டி கார்டை யூஸ் பண்ணி ஒன் டிபி வரைக்கும் நீங்கள் ஸ்டோரேஜை எக்ஸ்பேண்டும் பண்ணிக்க முடியுங்க. ஐபி ஃபிஃப்டி ஃபோர் வாட்டர் மற்றும் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட், அது மட்டும் ஃபேஸ் அன்லாக் சிஸ்டம்லாம் இதில் அடிஷ்னல் ஃபீச்சராக கருதப்படுது. அடுத்ததாக பேட்டரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து five thousand m A h of battery with forty five watts of fast charging support இந்த ஃபோனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஜீரோ டு ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸில் ஆகிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அந்த Nothing Phone two A special edition பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்கிறேங்க. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.